ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியலில் இன்றைக்கி என்ன நடந்துச்சுங்கிறத பார்க்கலாமா? சுதாகர் பாக்கியாவின் ரெஸ்டாரண்ட்டை தன்னுடைய கம்பெனி பெயரில் மாற்றிட்டாங்கிற உண்மை பாக்கியாவுக்கு தெரிய வருது. இதனால் பாக்கியா எடுக்க போகும் முடிவு என்னங்கிறத பற்றி பார்க்கலாமா? பாக்கியலட்சுமி சீரியலில் எதிர்பாராத திருப்பங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. நேற்று இனியாவின் திருமணம் நடைபெற்றிருக்கும் நிலையில் இன்று இனியாவை அவருடைய கணவர் வீட்டிற்கு அனுப்பி வைக்கிறாங்க. பிறகு இனியாவோடு சுதாகர் வீட்டில் விடுவதற்காக இனியாவோடு சென்றிருந்த செழியன் மற்றும் ஜெனி இருவரும் வீட்டுக்கு கிளம்புறாங்க. அப்போது இனியா சொல்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு போகலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் இனியாவை ஜெனியும் செழியனும் சமாதானப்படுத்திட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்த நாள் காலையில் இனியா சாப்பிட்டுட்டு இருக்கா. அப்போது அவங்க மாமியா கேட்டுட்ருக்காங்க, உனக்கு சமைக்க தெரியுமாங்கிற மாதிரி விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் முதல்ல எழில் வந்து ஃபோன் பண்ணிகிட்டு இருக்கிறான். இனியாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போது இனியா சொல்லிகிட்டு இருக்காங்க, நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், நான் அப்புறம் கூப்பிட்றேன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அடுத்ததாக கோபி ஃபோன் பண்ணுறாங்க. கோபிக்கிட்டேயும் சாப்பிட்டுட்டு இருக்கேன்ப்பா, அப்புறம் கூப்பிட்றேன்னு சொல்கிறாங்க. இவர்களெல்லாம் மாறி மாறி ஃபோன் பண்ணிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இனியாக்கிட்ட அவங்க மாமனார் கேட்குறாரு, நீனா எல்லாத்துக்கும் ரொம்ப செல்லமா, உன் மேலே ரொம்ப எல்லாத்துக்கும் பாசமா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்ருக்காங்க அவங்க மாமனார். ஆமான்னு சொல்லி இனியா சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு இந்த அவங்க மாமனார் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்காங்க, இந்த பாசமெல்லாம் எவ்வளோ நாளைக்கு இருக்குதுன்னு பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்காங்க. மறுபக்கத்தில் செல்வி தன்னுடைய மகனை வந்து கோச்சிங் சென்டருக்கு அனுப்புறதுக்கு கேட்டுட்ருக்கான். ஆனால் ஆகாஷ் வந்து வீட்டிலே இருந்து படிக்கிறேம்மா, அங்கே கோச்சிங் கிளாஸில் கட்டுற அளவுக்கு நம்மக்கிட்ட வந்து பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு செல்வி சொல்கிறாங்க, என்னோட செயினும் தங்கச்சியோட செயினையும் அடகு வச்சுருக்கேன், நீ ஒழுங்காக படி, நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன்னு நினைக்காத. முதல்ல இனியாவை ஆசைப்பட்டேன், ஆனால் அது நடக்கலை. இப்போ இனியாவுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு. நான் தூக்கி வளர்த்த பொண்ணு கல்யாணத்துக்கு கூட போக முடியாமல் ஆயிடுச்சு. வேலைக்காரி பையன்னு உன்னை எல்லாரும் அசிங்கப்படுத்தினாங்க. இனி என்ன கலெக்டருடைய அம்மான்னு எல்லாரும் சொல்லணும், அவ்வளோதான் என்னுடைய ஆசை, இதை நீ நிறைவேற்றணும்னு எமோஷனாக பேசிகிட்டு இருக்காங்க செல்வி. அதை தொடர்ந்து பாக்கியா ரெஸ்டாரண்ட்டுக்கு வர்றாங்க. அங்கே செல்வி வராத பார்த்துட்டு செல்வியை பற்றி விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்போ சுதாகர் வந்துக்கிட்டு இருக்காங்க கடைக்கு. ஆட்கள்கிட்ட வந்து ஜூஸ் போடுங்கன்னா அதிகாரமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. பிறகு அதில் வந்து வித்தவுட் ஐஸ்ன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அதனால் ஜூஸ், அடுத்தது ஜூஸ் கொண்டுட்டு வந்து கொடுக்குறாங்க. இதில் வந்து சுகர் போட்டிருக்குதுன்னு வாக்குவாதம் செஞ்சிட்ருக்காங்க. அதுக்கு பாக்கியா சுகர்லாம் போடலைங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து சரி நான் வந்த விஷயத்த சொல்கிறேன்னு சுதாகர் பாக்கியா கையெழுத்து போட்டு கொடுத்த பத்திரத்தை கொடுக்க அதில் இனியாவுக்கு பாக்கியா தன்னுடைய ரெஸ்டாரண்ட்டை எழுதி கொடுத்து விட்டார்னு எழுதியிருந்துச்சு. அதை பார்த்துட்டு பாக்கியா அதிர்ச்சி ஆகிறாங்க. நான் இப்படி எழுத சொல்லவே இல்லையே, பெயரை மட்டும்தான் மாற்றணும்னு சொன்னீங்க, அதனால தான் நான் சரின்னு சொல்லி கையெழுத்து போட்டேன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்படி எழுதி வச்சுருக்கீங்கன்னு என்று கேட்க சுதாகர் அதற்கு திமிராக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சுதாகர் சொல்கிறாங்க, நான் உங்கள்கிட்ட ரெஸ்டாரண்ட்டு கேட்டு வந்தப்பயே இந்த கம்பெனியை எங்களுக்கு தந்திருக்கலாம், ஆனால் இப்போ பைசா செலவு இல்லாமல் உங்கள் கம்பெனியை எங்களுக்கு மாறிடுச்சுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதோடு இனியா பாக்கியாவிற்கு இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு சம்பந்தம் இல்லை என்று சுதாகர் சொன்னதை கேட்டு பாக்கியா அதிர்ச்சி ஆகிறாங்க. அதைத் தொடர்ந்து அடுத்ததாக பாக்கியா வீட்டிற்கு சோகமாக வந்துகிட்டு இருக்கா. சுதாகர் பேசிய விஷயங்களை எல்லாத்தையும் நினச்சி பார்த்துக்கிட்டே வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கா. இப்போது இனியா வீட்டிற்கு வந்திருக்கிறான். இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது.